எப்சம் சால்ட் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பல நூற்றாண்டுகளாகவே ஆரோக்கியத்துக்கான ஒரு ரகசிய ஆயுதமா இது இருக்கு. அதுக்கு நல்ல காரணமும் இருக்கு. அதன் பெயர் உப்புன்னு இருந்தாலும் உண்மையில் இது உப்பு கிடையாது. இது ஒரு இயற்கையான தாது கலவை, அதாவது மெக்னீசியம் சல்பேட். இதோட நன்மைகள் உண்மையிலேயே ஆச்சரியமானவை. முதலில் தசை வலி நிவாரணம். ஒரு கடினமான உடற்பயிற்சி செஞ்சீங்களா, இல்ல ஒரு நாள் முழுக்க நின்னு வேலை பார்த்தீங்களா? எப்சம் சால்ட் குளியல் உங்களுக்கு அற்புதம் செய்யும். மெக்னீசியம் தசை சோர்வை நீக்கி தசை பிடிப்புகளை குறைக்கும். உங்க வீட்டு டப்பாலேயே ஒரு ஸ்பா சிகிச்சை மாதிரி தான் இது. அடுத்து மன அழுத்தத்தை குறைக்கும். மெக்னீசியம் அதன் அமைதியான பண்புகளுக்கு பேர் போனது. ஒரு வெதுவெதுப்பான எப்சம் சால்ட் குளியல் உங்கள் பதட்டத்தை நீக்கி மனதை அமைதிப்படுத்தி நல்ல தூக்கத்தை பெறவும் உதவும். இது யார் தான் விரும்ப மாட்டார்கள்? இது சரும ஆரோக்கியத்திற்கும் அருமையானது. மென்மையான ஆரோக்கியமான சருமத்திற்கு இதை நீங்கள் மெதுவாக தேய்க்கும் பொருளாக, எக்ஸ்போலியண்டாக பயன்படுத்தலாம். மேலும் சோர்வான வலிக்கும் பாதங்களுக்கு இதமளிக்கவும் கால் துர்நாற்றத்தை குறைக்கவும் இது மிகவும் நல்லது. ஆஸ்வாசம் முதல் சோர்வு நீங்குவது வரை எப்சம் சால்ட் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த ஒரு எளிதான மலிவான வழி. இதை முயற்சி செய்ய தயாரா? எப்சம் சால்ட்டை பயன்படுத்த உங்களுக்கு பிடித்த வழி என்னன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் பல ஆரோக்கிய குறிப்புகளுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.